எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு நிறைய பேர்கிட்ட தேங்க்ஸ் சொல்லணும் இருந்துச்சு அவருக்கு எல்லாருக்கிட்டும் அன்றைக்கி ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்ல நான் சொன்னேன் எல்லாருமே இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் இங்கே இல்லாமல் இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்குது அவருக்கும் ஏன் உள்ளே எவ்வளோ அன்பு இருக்குது அவர்கிட்டன்னு நல்லா தெரியும் ஐம் வெரி கிரேட்ஃபுல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருதுக்கு ஆனால் இன்னைக்கு எனக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னு இருக்கிறது உங்கள் மீடியா தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கிட்டும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் ஆஸ் அ பில் நல்ல ஒரு படம் பண்றதும் ஆனால் இந்த படம் எடுத்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கு நீங்க கொடுக்குற ஒரு எஃபர்ட் நீங்க நங்க கொடுத்திருக்கிற அன்பு அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி எவ்வளோ நன்றி சொன்னாலும் சொன்னாலும் அது கம்மியாக தான் இருக்கும் செகண்ட் ஆஃப் ஆல் ஆடியன்ஸ் கிட்ட ஏன்னா பைசனோட ஒரு கிராஃப் டே ஒன் ஆஃப் த இருந்து இன்னையத்தி பார்க்கும் போது இப்படி தான் போயிட்டே இருக்கு அதோட ரீசன்னா படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆனால் அதுக்கு அதுக்கு மேலே வேர்ட் ஆஃப் மவுத் எல்லாரும் நல்ல படம் நல்ல படம் சொல்லி நிஜமாவே சொல்லி மற்ற எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து இன்னைக்கு நம்ம ஒரு படம் பண்ணும்போது நமக்கு உள்ள ஒரு கனவு இருக்கும் ஒரு படத்தில் ஷூட்டிங் போகும்போது ஒரு படத்தோட ஸ்கிரிப்ட் எழுதும் போது எல்லாமே உள்ள ஒரு கனவு இருக்கும் அதுதான் சக்சஸை பற்றி அந்த சக்சஸ் இன்னைக்கு ஒரு ரியாலிட்டியாக மாறிடுச்சுன்னு இன்னைக்கு இது இப்போ இது இந்த ட்ரீம் இதுதான் நான் கனவு இது என்னோட கனவு இருந்துச்சு இந்த பைசன் ஷூட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ரியாலிட்டியாக மாறிடுச்சு அதுக்கு மிகப்பெரிய தேங்க்ஸ் நம்ம ஆடியன்ஸ் கிட்ட தான் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் பைசனுக்கும் நம்ம டீமுக்கும் எல்லாருக்கும் கொடுத்த அன்புக்காக அண்ட் நெக்ஸ்ட் இஸ் டு த ஃபேமிலிஸ் ஆஃப் எவ்ரி படி ஹூ ஹாஸ் வர்க்ட் ஆன் திஸ் ஃபில்ம் ஏன்னா பைசன் ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் டிசர்வ் பண்ணுற ஒரு படம் நம்ம காஸ்ட் மட்டும் இல்லை இதோட க்ரூ இதோட ப்ரொடக்ஷன் எவ்ரிபடி அவ்வளோ நாள் அவ்வளோ டைம் அவ்வளோ எஃபர்ட் இந்த படத்துக்காக கொடுத்துருக்காங்க அம் வெரி ஷுவர் இதில் நிறைய பேருக்கு ஃபேமிலி கூட கூட டைம் ஸ்பெண்ட்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்து டைம் இருந்துச்சு ஆனால் அந்த டைமில் நீங்கள் நமக்கு கொடுத்த சப்போர்ட்னாலே தான் இவ்வளோ நல்ல ஒரு படம் நம்மளால் எடுக்க முடிஞ்சிருச்சு ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு த ஃபேமிலி ஆஃப் எவ்ரி காஸ்ட் அண்ட் க்ரூ தேங்க்யூ டு மை டியரஸ்ட் மாரி செல்வராஜ் சார் என்னோடய கரியர் இப்போ மேம் சொன்ன மாதிரி இது என்னோடய நாலாம்த தமிழ் படம் ஒரு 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 ஆர்டிஸ்ட்டு நினைக்கிற யூனோ ஆசைப்படுற மாதிரி ஒரு கதாபாத்திரம் எனக்கு கொடுத்துருக்காங்க அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி வச்சுருக்கேன் பட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ட்ரஸ்டிங் மீ டு பாரண்டி சார் அதித்தி அண்ட் அப்ளாஸ்

இந்த சப்போர்ட் இனியும் இனியும் இருக்குன்னு நம்புறேன் நன்றி